இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் ஒன்று. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற் காடும் உடையதரன். வெண்மணி போன்ற தூய நீரும் பயிர் செய்ய நிலமும் குளிரையும் மழையையும் தருவிக்கும் மலையும் அதன் நிழலில் மூலிகைகள் அடர்ந்த காடும் உடைய நிலப்பரப்பு இயற்கையான அரண் போன்றது என்று திருவள்ளுவர் நன்கு அனுபவித்தே சொல்லி இருக்கிறார் என்று யோசித்தபடி பால்கனியின் சுவரில் சாய்ந்து நின்றபடி கையில் சூடான தேநீருடன் வள்ளுவர் சொன்ன அத்தனையையும் ஒருங்கே கண்களுக்குள் அடைத்துக் கொண்டிருந்தாள் யதுநந்தினி. அவர் சொன்னது போல இந்த இயற்கை அரண் இருக்க போய்தான் அவள் சிறிதும் கவலையின்றி நடந்தவற்றை சாதாரணமாக கிரகித்துக் கொண்டு உலவுகிறாள் போலும். உதகமண்டலத்திலிருந்து 1.5 மணி நேர பயணத்தில் இருக்கும் குண்டா என்ற பகுதியில் முள்ளிமலையில் உள்ள ஒரு விசாலமான பங்களாவில் நின்றிருக்கும் அவளுக்கு இப்போது உள்ள பிரச்சனைகள் வாழ்நாளில் அவள் எதிர்பாராதவை. ஆனாலும் அதை பற்றி கிஞ்சித்தும் எண்ணமில்லாதவளாக விடுமுறையை கழிக்க வந்த குழந்தையின் மனோபாவத்தில் நின்று தேநீரை மிடறு மிடராக உறிஞ்சியவளுக்கு உள்ளே மெல்லிய வெப்பம் ஏற முகத்தில் குளிரால் ஏற்பட்டிருந்த செம்மையோடு வெம்மையும் கலந்து கொண்டது. கோப்பை காலியானதும் அங்கிருந்த டீப்பாயில் அதை வைத்தவள் கைகளை பரபரவென்று தேய்த்து கொண்டாள். பின் அதை கன்னங்களில் வைத்துக் கொள்ள அவளின் கன்ன கதப்புகள் அதன் செம்மையை கூட்டிக் கொண்டது. விடியல் பொழுதை இப்படித்தான் 5 நாட்களாக கழிக்கிறாள் நந்தினி. சூரியன் உதயமானது அவனுக்கு மட்டுமே தெரியும் என்பது போல முகிலினங்கள் ஆதவனை மறைத்து சடுகுடு விளையாட குளிர் பிரியாத அந்த காலை வேளையை ரசித்தவள் கண்களுக்கு தொலைவில் தெரியும் உருவம் பரிச்சயமானது போல இருக்கவே சட்டென்று வீட்டினுள் திரும்பி பார்த்தாள். அங்கே அந்த கதவு எப்பொழுதும் போல தாழிடப்பட்டிருக்க, எங்க சொர்க்கவாசல் திறந்து தெய்வம் வெளியில வந்துட்டாரோன்னு ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டுட்டேன் என்று மனதில் நினைத்ததை வாய்விட்டு சொன்னவளுக்கு உதட்டில் புன்னகை அவளையும் அறியாமல் ஒட்டி கொண்டது. ஏனெனில் அவளின் எண்ணத்தை பொய்யாக்கிவிட்டு அவள் குறிப்பிட்ட நபர் வீட்டை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான்.
அடடே, இன்னைக்கு ஊட்டியில வெள்ள வரப்போகுது. ஐயா வாக்கிங் போயிட்டு வராரு போல இருக்கே, நிக்கலாமா இல்ல உள்ள போயிடலாமா என்று சிந்தித்தவள், நிப்போம், என்னதான் சொல்றாருன்னு பாப்போமே என்று எழுந்த துணிச்சலுடன் டீப்பாயின் எதிரில் இருந்த நாற்காலியை ஆக்கிரமித்தாள். கூடவே அன்றைய தினசரியை எடுத்துக்கொண்டவள் அதில் கண் பதிப்பது போல பாவலா செய்தபடி ஓர கண்ணால் மாடி ஏறி வரும் அவனையே பார்த்திருக்க, கருப்பு நிற டிராக் சூட்டும் மெரூன் நிற ஸ்வெட்டருக்குள் அவனின் திடகாத்திரமான தேகம் கச்சிதமாக பொருந்தி இருந்தது. தன் கைகள் இரண்டையும் பேண்ட் பாக்கெட்டினுள் நுழைத்துக் கொண்டு காதில் ஏர்பாட் மாட்டி எதையோ ரசித்தபடி வேகமாக மாடி ஏறியவன் கேசம் அவன் ஏறுவதற்கு ஏற்ப ஏறி இறங்கியது. இதழில் காதில் கேட்ட இசையால் மெல்லிய புன்னகை மலர்ந்திருக்க அவனின் அழகை அவளால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவன் கண்களில் வழிந்த சாந்தம் அதுவே அவனை கம்பீரத்துடன் காட்டியது. அவள் அறிந்தவரை யாரிடமும் கோபமாக அவன் பேசியதாக இதுவரை ஒருவரும் சொன்னதே இல்லை. இப்படியும் ஒருவன் இருக்க முடியுமா என்று எப்பொழுதும் போல நந்தினி வியந்து அவனை பார்த்திருக்க, அவனோ இப்படி ஒரு ஜீவராசி அந்த இடத்திலேயே இல்லை என்பது போல அவளை கடந்து அரை வாயிலை அடைந்தான். அவன் போனதை கவனித்த நந்தினிக்கு முகம் விழுந்து விட்டது. மனதில் எழுந்த ஏமாற்றத்துடன், நின்னு ரெண்டு வார்த்தை பேசினா ஐயாவுக்கு கிரீடு இறங்கிடுமா? இதெல்லாம் அவருக்கே ஓவர் இல்லையா நந்து என்று தனக்குத்தானே பேசிக் கொண்டிருக்க, பேப்பருக்கு பின்னால் மெல்லிய கனைப்பொலி கேட்கவும் சட்டென்று எழுந்து பேப்பரை டீப்பாயில் வைத்தாள். அது அது இங்க உங்களுக்கு எல்லாம் சௌகரியமா இருக்கா என்று தயக்கத்தோடு எண்ணி எண்ணி உதிர்த்த அவன் வார்த்தைகளை கோர்த்து பிடித்து கேட்டாலும் கண்களில் இருந்த அமைதி அவளை அவன் வசம் இழுத்தது. ரொம்ப சீக்கிரம் கேட்டுடுங்க சார் என்று மெல்லிய சிரிப்போடு கூறியவள், வைஃபை கூட நல்லா எடுக்குது, ஆனா மொபைல் டவர் தான் சரியா எடுக்க மாட்டேங்குது என்று கூறி அவன் முகம் பார்த்தாள். அவன் கேட்ட சௌகரியம் வேறு, இவள் குறிப்பிடுவது முற்றிலும் வேறு. அதை நினைத்து பெருமூச்சு விட்டவன், அது ஹில் ஸ்டேஷன்னால சரியா எடுக்காது என்று கூறிவிட்டு, நான் எதுக்கும் பார்க்க சொல்றேன் என்று வந்த வழியே அறைக்கு சென்றவனை விசித்திரமாக நோக்கினாள் நந்தினி. கிட்டத்தட்ட 7 நாட்களுக்கு பின்னான உரையாடல். ஆனால் உப்பு சப்பில்லாமல் முடிந்ததில் அவளுக்கு வருத்தமென்று ஒன்றும் இல்லாவிட்டாலும் சிறு ஏமாற்றம் இருந்ததென்னவோ உண்மை. யோசனையோடு தனது அறைக்கு சென்றவள் மடிக்கணினியை இயக்க அவளது புலனத்தில் பல குறுஞ்செய்திகள் குவிந்திருந்தது.
அதில் முக்கியமானது அவளது அலுவலக குழுவில் குறிப்பிடப்பட்டிருந்த புதிய ப்ராஜெக்ட் பற்றிய விவரங்கள். அதை அமைதியாக வாசித்துக் கொண்டிருந்த போது அவளது அறைக்கதவை நாசுக்காக தட்டிய வேலையாள் ராசு, அம்மா காலையில சாப்பாடு தயாருங்க என்ற குரல் கொடுக்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு ராசுண்ணா, நான் அப்புறமா சாப்பிடுறேனே என்ற பதிலை மட்டும் சொல்லிவிட்டு கணினியில் கண்ணாய் இருந்தாள். வேணா ரூம்க்கு அனுப்பட்டுங்களா என்று பணிவாய் கேட்டவரிடம் நிமிர்ந்து பார்த்து, இல்லனா நான் கீழே வந்தே சாப்பிடுறேன், கொஞ்சம் ஆபீஸ் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் கணினிக்குள் மூழ்க, ராசு கடிகாரத்தில் நேரம் பார்த்துவிட்டு, ஏழ கூட தொடல, அதுக்குள்ள அலுவலக வேலையா என்று வியப்பாக பார்த்தபடி அறையை விட்டு வெளியேறினார். அவரின் பார்வையை உணர்ந்தவள், 7க்கு முன்னாடி இவங்க காலையில டிஃபன் சாப்பிடுவாங்களாம், ஆனா நான் வேலை செய்யறது இவருக்கு ஆச்சரியமா இருக்கான், லொல்ல பாரு என்று கிண்டலாக நினைத்தவள் வேலையை தொடர்ந்தாள். கோப்புகளில் சரியாக வைக்க வேண்டிய தரவுகளை வைத்துவிட்டு அனைத்தையும் சரிபார்த்தாள் நந்தினி. அவள் ஆரம்பிக்க போகும் புதிய ப்ராஜெக்ட் ஆண்ட்ராய்டு மற்றும் ஆப்பிள் மொபைலுக்கான செயலி ஒன்றை உருவாக்குவதாகும். இதுவே அவளின் பணி. செயலியை பிரத்யேகமாக வடிவமைக்கும் கம்பெனியில் வேலை செய்யும் அவளுக்கு அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் அவள் குணம் அதை எளிதில் புறந்தள்ளி புன்னகையை பூக்கச் செய்யும். இப்போதும் முதற்கட்ட வேலையை முடித்து கைகளை சொடுக்கியவளுக்கு முகத்தில் புன்னகையின் சாயல். அறையின் அமைதியை குலைக்கும்படி அவளது கைபேசி ஆங்கில பாடலொன்றை இசைக்க யாரென்று பார்க்காமலே அறைந்த நந்தினி அதை ஏற்று, என்ன ஒரு அதிசயம், மதுரை தேவியார் காத்து என் பக்கம் வீசுது என்று நக்கல் அடிக்க, ஏண்டி சொல்ல மாட்ட, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கிளம்பி போனவ திடீர்னு கல்யாணம்னு சொன்ன, இப்ப எங்க இருக்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிற, போன் பண்ணா போகவே மாட்டேங்குது. இது நான் உனக்கு பண்ற முதல் கால் இல்லடி, 330வது கால் என்று மூக்கால் அழ நந்தினிக்கு சிரிப்பு பீறிட்டது. அவளின் கிண்கிணி சிரிப்பொலியில் அடுத்த அறையில் இருந்த அவனுக்கு மனதில் ஏதோ உணர்வு தோன்ற தன் கையில் இருந்த புகைப்படத்தை மென்மையாக வருடினான். உனக்கு தெரியுமா நந்து, நம்ம மியூசிக் டைரக்டர் சுரேந்தர் இருக்கார்ல, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சான் என்று வியப்பும் வேகமுமாக மீனாட்சி கூற, ஏண்டி மதுரை, இதெல்லாம் எப்படி உனக்கு மட்டும் தெரியுது என்று விளையாட்டாக கேட்க நினைத்தாலும் நந்தினியின் குரல் தந்தியடிக்கவே செய்தது. அட, நம்ம சினிமா மினிமா பத்திரிகையில துணுக்குல போட்டிருக்காங்கடி நந்து, சூரனை போன்ற இந்திர இசையமைப்பு ஜாம்பவானுக்கு திருமணம், ரகசியமா கட்டாயமா அப்படின்னு போட்டு வச்சிருக்கான்.
என்று ஏற்ற இரக்கத்தோடு கூறியவளை என்ன சொல்வதென்று தெரியாமல், ஓகே அதெல்லாம் விடு, ஆபீஸ் கிளம்பியாச்சா என்று கேட்டுக்கொண்டே பால்கனிக்கு வந்தாள். பின்ன கிளம்பாம உனக்கு மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கற நம்ம மேனேஜர் மூஞ்சி எனக்கு மட்டும் தரமாட்டேங்குது. நானும் என்னென்னவோ சொல்லி பார்த்துட்டேன், மசியவே இல்ல என்று எரிச்சலாக கூறினாள். என்னென்னவோ சொன்னா எப்படி தருவாரு, உள்ளத சொல்லணும் என்று மீண்டும் நக்கலில் இறங்கிய நந்தினி மட்டும் மீனாட்சியின் எதிரில் இருந்திருந்தாள் தலை வீங்கும் அளவுக்கு எதையாவது வைத்து சாத்து இருப்பாள். என்னடி உனக்கு மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தா லொல்லா? மவளே வராமலா போவ சென்னைக்கு? அன்னைக்கு இருக்குடி உனக்கு கச்சேரி, காண்டாமிருகம் என்ற மீனாட்சியும் முடிந்தவரை அவளை கடுப்பேற்றிவிட்டு அடுத்து நந்தினி எப்படி திட்டுவாள் என்று கணித்து வேகமாக கைபேசியை அணைத்திருந்தாள். நானா காண்டாமிருகம் சரியான என்று ஆரம்பித்தவள் மீனா போனை வைத்து விட்டது தெரிந்ததும், உன்னையெல்லாம் அனிமல் கூட கம்பேர் பண்ணா அது ஃபீல் பண்ணுமேன்னு சும்மா விடுறேன்டி என் வெண்டக்கா என்று புலனத்தில் செய்தி அனுப்பிவிட்டு உணவு மேஜைக்கு சென்றாள். ஒரு வாரமாக ராசு மட்டுமே வேலைக்கு இருந்ததால் அவள் வரும் நேரம் அவர் நகர்ந்து விடுவார். அவளே பரிமாறி உண்டுவிட்டு மீண்டும் அறைக்கு சென்று விடுவாள். ஆனால் இன்று ராசுவின் மனைவி ராணி விடுமுறை முடிந்து ஊரிலிருந்து வந்திருக்க நந்தினி உணவை எடுத்து தனது தட்டில் வைப்பதை கவனித்து, என்னம்மா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, எங்க ஐயா என்று அவளை வினவி விட்டு, யோ போய் ஐயாவை கூட்டிட்டு வா, முன்னதான் தனியா சாப்பிடணும், இனி எதுக்கு, அதான் அவருக்கு உரிமையா பொண்டாட்டி வந்தாச்சுல, அவங்களோட சேர்ந்து சாப்பிடட்டும் என்று கூற நந்தினிக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ராசுவுமே இவர்கள் இருவரின் கண்ணாமூச்சி ஆட்டத்தை கவனித்தும் கவனிக்காதது போல இருந்து வந்தார். இப்போது நந்தினி முகத்தில் தெரியும் கலக்கத்தை கண்டவர், டா சும்மா இருக்க மாட்ட, ஐயாவுக்கு வேலை இருக்கும், அவங்க ராவுக்கு சேர்ந்து சாப்பிட்டுக்குவாங்க, நீ இப்படி வா, அம்மா சாப்பிடட்டும் என்று மனைவியை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயல நந்தினி அதற்குள் எழுந்து மேலே சென்று விட்டாள். பாரு, நான் ஒன்ன சொன்னேன், அம்மாவே ஐயாவை கூப்பிட போயிட்டாங்க என்று கூறிய ராணி அதன் பின் தான் கவனித்தாள் நந்தினி வேறு அறைக்குள் சென்று கதவடைப்பதை. உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியான்னு பாரு, அம்மா வருத்தப்பட்டுட்டு அவங்க ரூம்க்கு போயிட்டாங்க என்ற மனைவியிடம் காய்ந்தவனை கண்ட ராணி, யோ என்னது, பொண்டாட்டிக்கிட்ட புருஷன் எங்கன்னு கேட்டது ஒரு குத்தமா? இல்ல புதுசா கண்ணால ஆனவங்களை சேர்ந்து சாப்பிட சொன்னது குத்தமா என்று கணவனிடம் வரிந்து கட்டி கொண்டு வந்தாள். ஏ, என்ன சும்மா பேசிக்கிட்டே போற? அந்த அம்மா நல்லாதான் பேசுறாங்க. நாம ஐயா தான் ரூமை விட்டு வெளியில வர்றதே இல்ல. சும்மா கண்ணாலும் புருஷன் பொண்டாட்டின்னு அவங்க முன்னாடி பேசாத. நமக்கு எதுக்கு வேண்டாத பேச்சு? சமைச்சு வச்சியா கேட்டா பரிமாறணியான்னு இருக்கணும். இல்ல உங்க அப்பா வீட்டுக்கே மறுபடியும் பார்சல் பண்ணிடுவேன் என்று கோபமாக கூறிய ராசுவை முறைத்த ராணி, ஆமா, ஊர்ல இல்லாத ஓவியமான புருஷன் பொண்டாட்டி, அவங்கள சேர்ந்து சாப்பிட சொன்னதுக்கு நான் என் அப்பா வீட்டுக்கு போகணுமா என்று புலம்பியபடி சமையலறைக்குள் நுழைந்தாள் ராணி. அவர்கள் இருவரின் சம்பாஷணையையும் கேட்டுக்கொண்டிருந்த சுரேந்தருக்கு தான் என்ன செய்வது என்பது இன்னும் குழப்பமாகவே இருந்தது. அமைதியாக அறைக்குள் நடந்தவன் தனது விருப்ப பாடலான பாரதியார் பாடலை ஒலிக்க விட, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா, பேசும் போர் சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. இனிய கானம் காதினை நிறைக்க வயிறு பசி உணர்வை மறந்தது போல அமைதியாக இருந்தது. தன் கீபோர்டில் கை வைத்தபடி பாடல் கேட்ட சுரேந்திரன் கண்களுக்குள் நந்தினி சர்வ அலங்கார பூஷதையாக அன்று வந்தது நிழலாட தலையை ஒருமுறை நன்றாக உலுக்கிக் கொண்டான் சுரேந்தர்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.